கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த அன்பின் சமாதான ஊழியத்தினுடைய யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த நாளிலே உங்களுக்கு நல்ல ஒரு பிரயோஜனமான கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கென்று சொல்லும்படி என் இருதயத்திலே நான் ரொம்ப அதிகமாய் வாஞ்சிக்கிறேன். அந்த வார்த்தையை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளும்படி இதோ விரும்புகிறேன். இந்த வார்த்தையை கேளுங்கள். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கை கட்டப்படும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். இதோ வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாய் நமக்கு சொல்லுகிறது. தாவீது நம்மை போல ஒரு சாதாரணமான மனிதன்தான். ஆனாலும் கர்த்தரை தன் மேய்ப்பராக கொண்ட ஒரு மனுஷன். கர்த்தர் என் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். இங்கே பாருங்க, அழகாய் சொல்லுகிறார் ஒரு வார்த்தை, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சடையேன். எந்த மனிதனெல்லாம் கர்த்தரை தனக்கு மேய்ப்பனாய் இருக்க வேண்டும் என்று எந்த மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டார்களோ அவர்களெல்லாம் உண்மையாகவே பாக்கியவான்கள். ஏனென்றால் கர்த்தர் அவர்களை மேய்ப்பார். அவர் மேய்ப்பது மாத்திரமல்ல, அவர் புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணிலே கொண்டு போய் நம்மை விடுவிக்கக்கூடிய ஒருவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம். இந்த உலகம் இந்தோ இந்த கடைசி நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு மேய்ப்பன் தேவை. அவர் எப்படிப்பட்ட மேய்ப்பனா இருக்க வேண்டும் என்றால், நம்மை அனுதினமும் விசாரித்து கூடிய நல்ல ஒரு மேய்ப்பன் நமக்கு வேண்டும். ஏனென்றால் மேய்ப்பன் இல்லாத ஆட்டை எதுவென்றாலும் என்னவென்றாலும் ஆகலாம். ஆனால் மேய்ப்பன் இருந்தால் அது ஒன்றும் ஆகாது. இங்கே நம்முடைய மேய்ப்பன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்கிறார், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். பாருங்க, நம்முடைய தேவாதி தேவன் ராஜாதி ராஜாவாகிய இயேசு அவர் நம்மை மேய்ப்பது மாத்திரமல்ல, புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டிலும் நம்மை கொண்டு போய் விடுவது மாத்திரமல்ல, அவர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையிலே நம்மை நடத்துகின்ற ஒரு தேவனாயிருக்கிறார். நாம் நீதியின்படியும் நியாயத்தின்படியும் உண்மையின்படியும் நாம் வாழ வேண்டும் என்று அவர் அனுதினமும் விரும்புகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். மரண இருள் பள்ளத்தாக்கு என்றால் இன்றைக்கு நமக்கு பலவிதமான நேரங்களிலே பலவிதமான கஷ்டங்களோ பலவிதமான போராட்டங்களோ நம் மத்தியிலே கடந்து வரலாம். ஆனால் அப்படிப்பட்ட பொல்லாப்புக்கெல்லாம் ஒன்று கூட நம்மை அணுகாதபடி, ஒன்றை குறித்து நாம் பயப்படாதபடி கர்த்தர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அதுதான் இந்த இடத்துல சொல்கிறார், என் சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணுகிறார். பாருங்க என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு இந்த உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் சத்துரு மாறலாம். ஒருவேளை நம்முடைய வீட்டாரே கூட நமக்கு சத்துருவாய் பல நேரங்களில மாறுவது உண்டு. ஏனென்றால் ஆண்டவராக இயேசு சொல்கிறார், உன் வீட்டார் உனக்கு சத்துரு. என் அன்பு தேவ ஜனமே, நம்முடைய வீட்டார் நமக்கு சத்துருவாய் பல நேரங்களில் எழும்பலாம். ஆனால் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். ஆனால் எண்ணெய் என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட எண்ணெய் என்றால், ஏதோ தலையில கடையில விற்கக்கூடிய தேங்காய் எண்ணெயோ விளக்கெண்ணையோ அல்ல. கர்த்தர் தம்முடைய ஆவியின் எண்ணெயை குறித்து இந்த இடத்துல அழகாய் தாவீது விவரித்து பேசுகிறவராய் காணப்படுகிறார். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். பாருங்க, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம், பாருங்க, இன்றைக்கு அல்ல நாளைக்கு அல்ல, நம்முடைய ஜீவன் இருக்கின்ற ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். ஏனென்றால் நமக்கு பலர் தீமை செய்யலாம், பலர் நம்ம பெயர்ல பலவிதமான தீமையான வார்த்தைகளை கொண்டு வரலாம். ஆனால் அதுக்கெல்லாம் நாம் கவலைப்படாதபடி, அதை குறித்து நாம் கலங்காதபடி, அதை குறித்து நாம் கவலைப்படாதபடி எல்லாவற்றிலும் நமக்கு நன்மை கொண்டு வருகிற தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான். ஏனென்றால் அவர் நம் மேய்ப்பராய் இருக்கும்போது நாம் தாழ்ச்சியடைய மாட்டோம். பிள்ளைகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, கர்த்தரை உங்களது சொந்த மேய்ப்பனாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு மேய்ப்பன் ஒரு ஆள் இருப்பான் என்று சொன்னால் அந்த மேய்ப்பன் நல்லவராய் இருப்பார் என்று சொன்னால் நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். இந்த செய்தியை பார்க்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு உரைத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதிக்கும்படி நினைக்கிறார். ஆமென்.